தமிழினத்தின் குரல் செந்தமிழன் சீமான். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை ஆளுமையால் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாற்றங்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடம் வரை பல்வேறு மாற்றங்களும் புரட்சிகளும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. செந்தமிழன் சீமான் தான் தமிழ் தேசியத்தை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மனதில் விதைத்த மாபெரும் புரட்சி செய்தவர் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. ஈழத்தில் போர் முடிந்த பிறகு புலிக்கொடி வீழ்ந்தது என்று எதிரிகள் மார்தட்டிய பொழுது செந்தமிழன் சீமான் என்ற தமிழ் மகன் தமிழ் மண்ணில் தோன்றி மீண்டும் அதே புலிக்கொடியை கையில் ஏந்தி தமிழ்நாடு முழுவதும் அந்த புலிக்கொடியை பறக்கச் செய்தார் என்றால் அது எப்படிப்பட்ட வரலாறாக இருக்கும் என்பது உங்கள் கற்பனைக்கே விட்டுவிடுகின்றேன். அந்த அளவிற்கு கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசியல் களத்தில் தங்களுடைய முழு பொறுப்பையும் கொடுத்து முழு தீரத்தையும் செலுத்தி முழுமையாக தமிழ் தேசியத்தின் கட்சியாக நாம் தமிழர் கட்சியை உருவாக்கி நிறுத்தி இருக்கின்றார். இதை பிடிக்காத எதிரிகளும் துரோகிகளும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியையும் செந்தமிழன் சீமானையும் அழித்து ஒழித்து விட வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். கூடே அமர்ந்து உணவு உண்டவன் கூட துரோகியாக மாறுவான் என்ற மாபெரும் உண்மையை செந்தமிழன் சீமான் அருகாமையிலிருந்து வெளியே சென்றவர்கள் இந்த தமிழ் உலகத்திற்கு உணர்த்தி இருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு நம்முடனேயே இருந்து நம் குரல் வலையே கடிக்கக்கூடிய நரித்தனத்தின் வேலைகளை பல்வேறு நபர்கள் செய்த பொழுதிலும் செந்தமிழன் சீமான் கொண்ட கொள்கை மாறிடாமல் உடைந்து எங்கும் அமர்ந்து விடாமல் தொடர்ச்சியாக தங்களுடைய இலக்கான தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும், தமிழுக்கும் தமிழருக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் தமிழ்நாடு அரசியல் களத்தில் நின்றுவிட்டு செல்வோம் என்ற உறுதிப்பாட்டுடன் செந்தமிழன் சீமான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. எந்த அளவிற்கு என்றால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் விரும்பக்கூடிய கட்சியாக தற்பொழுது நாம் தமிழர் கட்சி மட்டும் மாறி நிற்க காரணம் என்னவென்றால் செந்தமிழன் சீமான் தான். அவர் பேசுகின்ற கொள்கை நிலைப்பாடுதான். மேலும் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி உறுதியோடு எதிரிகளை எதிர்த்து தங்களுக்கான தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டு இளைஞர்களிடத்தில், தமிழ் பேசும் இளைஞர்களிடத்தில் விதைத்து வருகிறது என்றால் அது கண்ணை மூடிக்கொண்டு சொல்லிவிடலாம், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்று. எனவேதான் தமிழ் இனத்தின் குரலாக செந்தமிழன் சீமான் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கின்றார். செந்தமிழன் சீமான் தமிழினத்தின் குரலாக ஒலிப்பதற்கு காரணம் நிச்சயமாக தமிழர்கள் கொடுக்கக்கூடிய உத்வேகமும் தமிழர்கள் நாம் தமிழர் கட்சியின் மீதும் செந்தமிழன் சீமான் மீதும் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் தான் காரணம். தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் தங்களுடைய ஆளுகையால் தமிழ்நாட்டை ஆழ்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாபெரும் மாற்றம் நிகழும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.